சிவாய நம. மதுரை மீனாட்சி சொக்கநாதர் கோவில்ல இருக்கிற ஒவ்வொரு அற்புதங்களையும் அதிசயங்களையும் பார்த்து நாசா விஞ்ஞானிகளை வியந்திருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை சேட்டிலைட் மூலமாக கண்காணிச்ச போது அங்கே பல அறிவியல் அற்புதங்கள் மறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்கங்க. வாழ்க்கை ஒரு வட்டம், உலகம் ஒரு வட்டம், கோள்கள் சுற்றுறதும் வட்டப்பாதையில தான். இப்படி பிரபஞ்சமே வட்டத்தில் இயங்கிக்கிட்டு இருக்கும்போது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் ஒன்று மட்டும் ஒரு வட்டத்துக்குள் வராது சதுர வடிவில் அமைஞ்சிருக்கிற கோவில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுங்க. கோவில் மட்டும் இல்லை, கோவிலோட சுற்று பகுதியில் இருக்கிற தெருக்களும் சதுர வடிவில் தான் அமைஞ்சிருக்கும். எல்லா பக்கமும் சமம் அப்படின்றது தான் சதுரம். அதே போல் சமுதாயத்தில் எல்லாமே சமம் தான் அப்படின்றத உணர்த்தும் வண்ணமாக இந்த கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நீள்வட்ட பாதையில் சுற்றுற எந்த ஒரு சேட்டிலைட்டும் மீனாட்சி அம்மன் கோவிலை முழுவதும் ஃபோட்டோ எடுக்க முடியவே முடியாதான். ஏதாவது ரெண்டு பக்கம் மட்டும்தான் ஃபோட்டோ எடுக்க முடியுமா? ஏன் அப்படின்னா அது சதுர வடிவத்தில் இருக்கிறதுனால அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலில் இருக்கிற அறிவியல் நுட்பங்களையும் பல அற்புதங்களையும் கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காகவே 1984ஆம் ஆண்டு ஜெர்மனியை சேர்ந்த மைக்கேல் கெப்லர் அப்படின்றவர் சதுர வடிவிலான ஒரு சேட்டிலைட்டை உருவாக்கி விண்வெளிக்கு அனுப்பியிருக்காரு. இந்த சேட்டிலைட் எடுத்த படத்தை பார்த்து விஞ்ஞானிகளே வியந்து உறைந்து நின்றதா சொல்லப்படுதுங்க. ஏன்னா இந்த படத்தில் பார்க்கும்போது மீனாட்சி அம்மன் கோவில் வட்ட வடிவில் இருந்திருக்கு. விஞ்ஞானிகளுக்கு மேலும் பல குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இந்த கோவிலானது சதுர வடிவில் இருக்கு, ஆனால் சேட்டிலைட்ல இருந்து பார்க்கும்போது ஒரு வட்ட வடிவில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மைக்கேல் என்ன பண்றாரு அப்படின்னா 68 நாட்கள் மதுரைக்கே வந்து தங்கி இருந்து இந்த கோவிலை பல ஆராய்ச்சிகள் பண்றாரு. இந்த ஆராய்ச்சியின் மூலமாக தான் விஞ்ஞானிகளுக்கு பல குழப்ப முடிச்சுகள் வந்து அவிழ்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா சதுர வடிவில் இருக்கிற கோவிலானது வட்ட வடிவில் தோன்றுறதுக்கு காரணம் அந்த கோவிலில் இருக்கிற மொட்டை கோபுரம் தான் அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டது. ஏன்னா சேட்டிலைட்ல இருந்து வரக்கூடிய சிக்னல்களை மற்ற கோபுரங்கள் உள்வாங்கி கொண்டு அதை டைரக்டாக மொட்டை கோபுரத்திற்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதா சொல்லப்படுகிறது. அந்த மொட்டை கோபுரம் அதை உட்கிரகித்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய சிக்னலை சேட்டிலைட்டுக்கு அனுப்புது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட அறிவியல் நுட்பங்கள் கொண்ட கண்டுபிடிப்புகள் எந்த ஒரு அறிவியல் முன்னேற்ற வளர்ச்சியும் இல்லாத அந்த காலத்திலேயே பாண்டிய மன்னர்கள் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகளை வியக்கிற அளவுக்கு இருந்திருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, மொட்டை கோபுரத்தில் எந்த ஒரு ரேடாரும் வேலையே செய்யவே செய்யாது அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆயிரங்கால் மண்டபத்தில் உண்மையிலே 965 கால்கள் இருக்குது அப்படின்றத அறிஞ்சு விஞ்ஞானிகள் வியந்ததாக சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா 965 அப்படின்றது விண்வெளியில் தவிர்க்கவே முடியாத ஒரு எண் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா விண்வெளியில் ஸ்பேஸ் சென்டர்களை நிலைநிறுத்தும் உயரம், அந்த உயரத்தை 965 ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இது மட்டும் இல்லைங்க, மீனாட்சி அம்மன் கோவிலில் பைரவர் சந்நிதியில இருந்து வாணியன் கிணற்றுக்கு செல்லும் அந்த கிணற்று சுரங்கத்தில் இருக்கிற கல்லை புகைப்படம் எடுத்து என்லார்ஜ் பண்ணி பார்க்கும்போது அதில் பல அதிசயங்கள் இருந்ததாக சொல்லப்படுது. என்ன அப்படின்னா அந்த பாறையில் இருந்த வரி வடிவங்கள் அச்சு அசலாக ராக்கெட்டுகளில் இருக்கிற சர்க்கியூட் பேனல் வடிவத்தில் இருந்ததாக சொல்லப்படுதுங்க. இது மட்டும் இல்லைங்க, மீனாட்சி அம்மன் கோவிலில் இருக்கிற பொற்தாமரை குளத்தில் இரவு நேரத்தில் அமாவாசையாக இருந்தாலும் சரி பௌர்ணமியாக இருந்தாலும் சரி ஒரே அளவிலான வெளிச்சம் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. பௌர்ணமி அன்னைக்கு அந்த முழு நிலவு வெளிச்சத்தில் அந்த பொற்தாமரை குளமானது எப்படி மின்னுமோ அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கும் அதே வெளிச்சத்தோட இருக்கு. அது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் அதுக்கான காரணங்கள் கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்லப்படுது.
மட்டும் இல்லாமல் மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்ற சுற்ற இன்னும் பல அதிசயங்கள் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அங்கே இருக்கிற சித்தர்கள் சன்னதி, தட்சிணாமூர்த்தி சன்னதி, குருணி விநாயகர் சன்னதி, இதையெல்லாம் விண்வெளி வீரர்கள் அமரும் சாம்பர் வடிவில் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நாயன்மார்களோட பிரகாரம் 108 லிங்கங்கள் பிரகாரம் இதெல்லாம் வந்து ஸ்பேஸ் செட்டில் வடிவில் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இறுதியில் அவர் தன்னோட ஆராய்ச்சியின் முடிவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உலகின் முதல் நாசா மீனாட்சி அம்மன் கோயில் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் லாஸ்ட்டில் வியப்பின் உச்சத்தில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அநேகமாக பாண்டியர்கள் காலத்தில் சூரியனுக்கே ராக்கெட்டை செலுத்திருக்கலாம், அது இன்னுமே பயணித்து கொண்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உலகின் மெய்ஞானம் மட்டுமல்ல, விஞ்ஞானத்திற்கும் அடையாளமே இக்கோவில் தான் அப்படின்னு சொல்கிறாருங்க. இதே மாதிரி விஞ்ஞானிகளே வியக்கக்கூடிய பல கோயில்கள் தமிழ்நாட்டில் இன்னுமே இருக்குது. அதை பற்றி ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட நண்பர்கள் கூட இதை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சிவாய் நம.
குதிரையில பவனி வரும் மீனாட்சி.